கொளக்கிறதா முடியும்

சீமை எல்லாம் நம்ம கட்டி காக்கவேற அம்பகே சொத்து புள்ள தங்கத்த பொள்ள ஒரு கள்ள செல்ல

மக சிறுகு அண்ணிக்க எட்டுப்பட்ட சீமையெல்லாம் எம்ம கட்டி காற மகன் சுட்டுப்புள்ள தங்கத்த போல நான் ஒரு கெல்ல செல்ல மகன்

நான் காத்த என் முளாத்தூள் மிஷின்னு சரியான கூட்டமாக இருந்துச்சு எள் போட்டால் கூட விலகாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு இப்போ எங்கன்னா பார்த்தாலும் ட்ரில்லு போடுற அளவுக்கு இருக்கடா பத்து போடலைப்பா அது மீசப்பா நான் எனக்கு கூட பண்ணி நான் சொல்லி போதும்ப்பா ஆனால் ஏன்டா பத்து போட்டு வந்திருக்கேன்னு கேட்குறேன் மீசோ மீசப்பா அட ஏசப்பா மீசப்பா பெருத்த அவமானம் நீ நாட்டுக்கு சாடா வேண்டமே அவ இருட்டுக்கு அதுக்கு அப்படி தெரியுது என்ன பங்காளி மீசரா ஒவ்வொரு ஆள்கிட்ட மூஞ்சிக்கு முன்னாடி காட்டிட்டு வர முடியும் மீச மீச பத்து அருள் ஏற்கனவே எரிச்சல் இருக்கேன் நீ வேற கருவில தள்ளி விட்டுட்டோம்டா முள்ளுக்கு சுத்த ஊத்துக்கணும் ஏய் இதுக்கு ஏன் விலை இவ்வளவு சிரிக்கிறேன் ஏய் மீஸ் தடா ஏப்பா சிரிக்காது எப்பா சிரிக்க போறது உங்களுக்கு நான் பார்த்தாலே கறிக்கடையில கறி மாதிரியே தெரியுமே தப்பு இன்னும் அந்த கடாயை உரிக்கவே இல்லையாடா வெவ்வேறு நீ ரொம்ப பயமுறுத்துறாங்கடா குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா இடி விழுந்துருச்சாடா அப்பா தலையில தலைவர் என்ன மாசத்துக்கு நாடத்துக்கு வர என்ன அதை நினைச்சு தான் இருக்கிறியா நியூஸ் ப்ரோ சரிங்க ப்ரோ எங்க அப்பா பேரு

போன எலக்ஷன்ல எங்க அப்பா ஒரு ஓட்ல தோத்து போனார் ஒரு ஓட்டில் தோத்து போனார் தான் எங்க அப்பா ஒரு எப்படினா தோத்து போனாரு அதை போட்டது எங்க அப்பா தான் சொல்றீங்க அங்கே போய் ஸ்டாம்பு எடுக்கும் போது அப்பாவுக்கு சாமி வந்துருச்சு அப்பா நின்றது தென்னை மரம் எழுத்து இளநீ விட்டேன் குத்திப்பிட்டேன் அப்பாவே உச்சி உச்சுட்டு என்ன நக்க போறியா மயிருமே தோத்து போனேன் விடு அந்த இடத்துல ஏனே அப்பாவுக்கு சாமி வரணும் ஏன் ஆவியர் முக்கு ரோட்டில் வந்தால் ஏற்றுக்கிறவியா வந்துருச்சு விடுவேன் மகனை வீர தேவாண்டார் என்ன பண்ண நெஞ்சு நிமித்தினே வீட்டை விட்டு வெளியே விடாண்டார் ஏழு பிள்ளை பார்த்தார் அப்பா ஏழுமே கடா கத்து நின்று நான் உன்னை கொண்டுட்டேன் ஏழு பேர் ஆண்கள் கல் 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 பெண் குழந்தை இல்ல நீண்ட நாள் அப்பா வெயில்லயே நின்றார் முண்டமா

அவ்வளோதான் தண்ணியை ஊற்றி விட்டேன்னா அவனுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் க்ளோஸ் அவர் ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன் அம்மா எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட போய் என்ன மண்டி போட்டாரா கும்பிட்டார அம்மா மண்டி போட்டு கும்பிட்டாரானே இல்லை எங்கள் அப்பாவோ உங்கள் அப்பா வரா ஏன்னா தெரியாதா எட்டாவது பிள்ளை வைக்க கருப்பை இடம் இல்லைன்னு அம்மா உலக்க எடுத்து அப்பாவை ஓங்குச்சு அப்பா உலக்கை கொண்டுட்டு வீட்டுக்குள்ளே உடனே அந்த வீட்டுக்குள்ள இருந்தாலும் அப்பாவை அடிச்சு விட்டாங்க பதட்டத்தில் அடுத்த வீட்டுக்குள்ளே போயிட்டேன் உனக்கே ஃபீல் பண்ணுறியா ஏ நீ எந்திரிச்சி நாலு பேர் போக இன்னும் முட்டை பத்துன்னு தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன் முட்டை பத்துண்ணா அது இல்லைடா முப்பத்தெட்டு நாற்பது வயசில் இன்னைக்கு பொண்ணு கிடைக்கலண்ணே உண்மையத்தேன் சொல்றேன் ஏன் பொண்ணு கிடைக்கல பொம்பளை பிள்ளைகளை என்னது கதை உங்களுக்கு என்ன பண்ண வள்ளி வருவாங்க அதுக்கப்புறம் தர்க வரும் முடிச்சுட்டு போயிடுவேனே நாடகம் நடத்துறது யாரு இருங்கய்யா ஐயா என்னங்கய்யா இப்ப ஐயா நகைச்சுவை பாத்திரம்னு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா ஐயா பார்க்க முடியலன்னா நீங்க பாட்டு கோச்சுக்கிறாதியா போயிருங்க நீ என்ன அவ்வளோதான் நாடகமே பபு நாடு முடிஞ்சு இந்த கூட்டத்தை போன உட்கார வை நான் ஒரு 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 தரேன் நீ காலை அப்படி போய் போச்சு என்னத்தை பண்ண பண்ணப்பிரியே தர்க்கம் மல்லி நாரத சந்திக்கும் போது தர்க்கம் அப்புறம் அதுக்கு கோமாளி வர்றது பங்காளி நான் போவா நிற்கவா தூங்க நான் பாத்தியலாம் ஐயா நீங்கள் நீங்கள் மெஜாரிட்டி கம்மி ஓடிடுறது நல்லது உண்மைதானே ஓடிடுறது நல்லது உண்மாதானே பங்காளி பேசுவா பங்காளி ஆ காலத்து தகுந்த மாதிரி கலையை கொண்டு போனாதான் இந்த இளைஞர்களை சேர்க்க முடியும் நான் கதை முறைப்படி பேசவா இப்ப பேசுறேன் பாருங்க ஊர் சிற்றூர் ஆகும் எனது தந்தை நம்பி மன்னன் வேடுவர் தலைவர் ஏழு குழந்தை பெற்றார் பெண் குழந்தை இல்லை என்று முருகா முருகா என்று வேண்டிக் கொண்டிருந்தார் ஒரு நாள் அதிகாலை பொழுதிலே நானும் என் தந்தையும் குறிஞ்சி நாட்டு மக்களும் வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தோம் பள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டார் அப்பா அந்த குழந்தையை தூக்கி நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமா வளர்த்தோம் இப்படி கதை மட்டும் பாடுனா வள்ளிதரம நாடகம் ஒன்னே நேரத்தில் முடிஞ்சு போகும் கதையும் முறைப்படின்னு சொல்றீங்களே வள்ளி தினம நாடகத்தில் கதை பாடல் மட்டும்தான் இருந்துச்சு எல்லாரும் பெரியவர்களுக்கு தான் கேட்கணும் சினிமா பாடல் எப்படி உள்ள வந்துச்சு நீங்கள் நியாயத்தை சொல்லுங்க கதை சொல்றீங்கல்ல உன்னே மணி நேரத்தில் வள்ளி நாடகம் கதையே முடிஞ்சு போக ஆனால் அதை மாற்றி அமைச்சவர் யாருன்னா வள்ளி தின வள்ளிக்கு தர்க்கத்தை உண்டு போனது யாருன்னா மறுச்சு பழனி அப்பேன் முத முத கொண்டு வந்தது அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு தெரியும் சிவரஞ்சினி ஆறுமுகம் தர்க்கத்தை கொண்டு வந்தாங்க கதை கதை கதைன்றீங்க உன் வீட்டு கதையே பெருங்கதையா இருக்கு இந்த கதையை பார்த்துட்டு இந்த புத்திர போய் பரிசு எழுத போறயா இங்க பெரியவங்க இருக்கீங்க இவங்களுக்கு மட்டும் இந்த இடத்துக்கு அப்புறம் இந்த கதையில என்ன வரும் அது மட்டும் உங்களுக்கு தான் தெரியும் இளைய சமுதாயமே தெரியுமா உங்களுக்கு தெரிஞ்சது கப்பலிங் ஓஸ் அதே அதுக்கு தான் அப்படி கருத்து வச்சுருக்கேன் காலத்து தகுந்த மாதிரி நான் நகைச்சுவை பாத்திரத்தில் மட்டும் நிற்பேன் கதை வரும்போது அது வாட்டுக்கு தொடரும் ஐயா எனக்கு ஒன்றுமே பொம்பளை கிடைக்கல என்ன செய்ய போகிறேன் என்னப்பா மருதமணி கிடைக்கிறாங்க இருங்க மிஸ்டர் அண்டாத்தூர் மண்டை ஒன்னேனாலதே அந்த கலவரமே மயிர் மயனே கெடாய ஆறா கதை சொன்ன வாடா

இப்போ இன்னுமே கிடைக்கல யா போகா பெருகின்டுது எங்கள் சித்தி ஒன்று இருக்குது நீங்கள் முயற்சி வந்தோன்னே தானே அது என் சித்தி சரி சரி எங்கள் சித்தப்பா மாடு குடி வீரர் மாட்டு பாய்ஞ்சு மாஞ்சுட்டாரு இறந்துட்டாரு மாடு வாய்ஞ்சா நீ வாஞ்சிட்டியா கட்டி கொடுக்கு மாடு பாய்ஞ்சு கொடுத்தியா எங்கள் சித்தி தனியாக தான் இருக்குது அதுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன் மிஸ்டர் போன்டா மாட்டேன் போய் கூட்டிகிட்டு வாங்க போங்க ஐயா ஓ ஓ முகத்தெல்லாம் மணி நேரத்துக்கு மேலே பார்க்க முடியாது என்னோட சிவத்தை சாச்சு வீர மாதிரி போறேன் அரச குலத்துக்கு வந்தவனே இந்த சின்ன கருப்பு உன் கண்டுக்கு திருப்பூட்ட போறியாடா அரும்பு குறைய கூடாதா சோனையா கருப்பா இலக்காரி அம்மா அரும்பு குறையாதா எனக்கு வாச்சவண்டமா பொண்டாட்டி மாதிரி யாருக்கு வாச்சாலும் காசை வெட்டி போட்டுருவேன் செத்தப்பா செத்தப்பா சித்தப்பா சித்தப்பா ஐயோ ஒரு சித்தப்பனுக்கு லோடயத்தை வந்தேடா ஒரு சித்திய என்னைய ஒரு தடவை வாயால் அத்தானு கூப்பிட சொல்றான் சித்தப்பா அத்தானு கூப்பிடுங்க இந்த தொண்டையை எங்கனே பார்த்துருக்கேன் அத்தா ஏ ஓம் வணக்கம் பாட்டு பாடுவாங்களா சித்தி ஏன்னா புளிய எடுக்கும் போது பாட்டு பாடினாத்தான் நம்மளுக்கு புளிய மலை அதிகமாயினேன் பாடச்சொல்லா வந்துருச்சு அவரை வச்சுக்கிறோம் சொல்லுப்பா நான் அப்புறம் வந்து பிரட்டிக்கிறேன் நான் நாற்பத்தெட்டு ஊரை வாசிக்கக்குள்ளே அவங்க கதையை ஆரம்பிச்சு சொல்லிடுவாங்க இல்லையா இல்ல இல்லை கொஞ்சம் பார்த்து எழுதி கொடுத்துருக்காரு ஐயோ தம்பி இதை படி சொல்றியா நீ தானே அப்பயே சொன்ன இதை ஊரம் ஏன் தாய்க்கிறான் ஆமா மச்சா அத்தான்